உட்காருங்க சார், நீங்க பேச வேண்டாம், உட்காருங்க. உங்க ஒய்ஃப் பக்கத்துல இருக்க மாதிரியே பயப்படுறீங்க.
இதே போதுமா? வணக்கம். இச்சாஸ் இச்சாஸ் தானே?
ம்
சூப்பர் இச்சாஸ். ஒரு ஹோட்டல், ஒரு நடுத்தரமான ஹோட்டல் தானே.
ஆமா.
ஆனால் உயர்தரமான ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் அளவுக்கு இன்னைக்கு வந்து திறப்புவிழா நடந்திருக்கு. அது வந்து எங்கள் கணேஷ்காக தான். எங்கள் சகோதரர் பார்த்திபன் முத முத இந்த ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு ஒரு இவ்வளவு விமர்சையாக ஒரு ஹோட்டல் திறப்பு விழாவில் நாங்கள் கலந்துக்கிட்டு இதுதான் முதல் முறை. அதே மாதிரி இத்தனை கேமரா கலந்துக்கிட்டு தான் இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன். அது வந்து அன்னலட்சுமி ப்ராடக்ட். அன்னலட்சுமி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஒரு இன்னைக்கு வெஜ்ஜில் ஒரு அற்புதமான ஒரு ஹோட்டல். அது வந்து அக்மார்க் வெஜ்ஜுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் அன்னலட்சுமியோட ப்ராடக்ட் தான் கணேஷ். அங்கேருந்து எனக்கு தெரியும். ஹோட்டலுக்குள்ளே வந்த உடனே ஏதோ ஒரு சொர்க்கத்துக்குள்ளே வந்த மாதிரி ஒரு ஃபீல். அதுக்கு முழு முதல் காரணம் தம்பி ஓவியர் ஸ்ரீதர். ரொம்ப சிறப்பாக, அதாவது ஒரு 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 வைப்ரேஷன் சொல்லுவாங்கல்ல, எனக்கு அதை நான் ஃபீல் பண்ண முடிஞ்சது. உண்மையிலே உணவு வகை எப்படி இருக்குன்னு தெரியாது. ஓப்பனிங்கில் காஃபி நல்லா இருக்கு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா எனக்கு தெரியாது.
இல்ல,
நான் என் தங்கச்சிக்கு சாப்பிட சொன்னேன். ஏன்னா முதல் முறையாக முத முத காஃபி போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இதே தரம் எப்பயுமே இருக்குமா கணேஷ்?
கண்டிப்பா.
இருக்கும். ஆக காஃபி ஓப்பனிங்கே நல்லா இருக்கு. ஆக இந்த ஓப்பனிங் சிறக்க இன்னும் இவர் பல பிரான்ச்சஸாக என்ன சொல்லுவீங்க,
ம் கிளைகள் கிளைகள்.
நிறைய கிளைகள்.
கிளைகள், நிறைய கிளைகள் திறப்பார். இப்பயே வந்து மயிலாப்பூர்ல திறக்க போறாராம். இதே அண்ணன் பார்த்திபன் தான் வந்து இதே மாதிரி விளக்குல பெயிண்ட் அடிச்சு எல்லாமே வித்தியாசமா இருந்துச்சு. அது என்னன்னா, ஒரு கோட்டை சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு கோட்டோவியத்துல ஒரு ஒரு கோடுலேயே எல்லா படங்களும் வரைஞ்சிருக்குவாரு நம்ம ஸ்ரீதர். மேல இன்னொரு கான்செப்ட் இருக்கும். ஆக ஒரு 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 விடுதிக்கு வரோம், ஹோட்டலுக்கு வரோம், வந்தோம் சாப்பிட்டோம் போனோம் இல்லாம அனுபவிச்சுட்டு போற ஒரு ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் அது. அது வந்து உண்மையிலேயே, ஏன்னா நடுத்தரம் எல்லாருமே, ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியா இருக்குமா, எல்லாருமே வர்ற மாதிரி. ஏன்னா நீங்க சில
ஆனா இப்போ சாப்பிட்ட காஃபி 1 lakh.
அந்த முரட்டு காப்பி பார்த்தேன். அது வந்து எல்லாருமே குடிக்க கொடுத்தா இவங்க குளிக்க கொடுக்குறாங்க. அப்பதான் பார்த்தேன், அண்ணன் உலகத்திலேயே சின்ன கப்ல பார்த்திபனை எடுத்து அந்த ஓனருக்கே குடிக்க கொடுத்தா குடிக்க முடியல அவரு. ஆனா இந்த கான்செப்ட் பாருங்க, ஒரு பெரிய கப்ல காப்பி, அதே நேரம் ஒரு உலகத்திலேயே சின்ன கப்ல, அது இந்த இது மாதிரி நிறைய டச்சஸோட ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஹோட்டல் நிறைய பிரான்ச்சஸோட நெடுநாள் எல்லா இது நம்பி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்குமே நல்லது செய்யணும், நல்ல உணவு கொடுக்கணும்.